ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Ayynar thunai serial என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க நிலா வந்துட்டு. பாண்டியன் லவ் பண்ணுற பொண்ணு ரொம்பவே நல்ல பொண்ணாக தான் இருக்கா, எதுக்காக அந்த வீட்டில் தேவையில்லாமல் வந்து இங்கே பிரச்சனை பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பீச்சுக்கு போயிட்டு எல்லாரும் ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக விளையாடி ஹாப்பியாக சாப்பிட்டுட்டே இருக்காங்க. அப்பன்னு பார்த்துட்டு திடீர்னு சோழனோட அப்பா வந்துட்டு தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை பண்ணி விட்டுறாங்க. அதை பார்த்த உடனே நிலா வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அதனால தான் இந்த மனுஷனை நம்ம எங்கேயுமே வெளியே கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு சொல்கிறது. நான் தெரியாமல் நிலா வேற கூட்டிகிட்டு வந்துட்டு இவ்வளோ பெரிய பிரச்சனையில் மாட்டிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க சேரனும் அதுக்கப்புறம் பல்லவனும் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிலா வீட்டுக்கு வராங்க. எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம், கடைசியில் வரும்போது இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டோமே, உங்களெல்லாம் கூட்டிகிட்டு போனதே பெரிய தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சோழனோட அப்பா கிட்ட சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. விடுமா விடுமா, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், பிரச்சனை நம்மளை தேடி வரும்போது அது சும்மாவா விட முடியும், அதனால தான் வந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணி விட்டுட்டு வந்தேன் அப்படின்றாங்க. இதுக்கு தான்ப்பா சொன்னேன் இவரை கூட்டிகிட்டு போவேணான்னுட்டு அப்படின்றாங்க. விடுங்கண்ணே, ஏதோ தெரியாமல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சோழன் வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஒரு நாள் அவ கூட வெளியே சுற்றினாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது, அவ்வளோ நல்லா பேசிட்டு இருந்தா. இவர் மட்டும் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருந்திருந்தா எந்த தொல்லையும் இருந்திருக்காது, ரொம்ப ஹாப்பியாக முடிஞ்சிருக்கும் இந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க சோழன் வந்து. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.